மின்னலே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணிலே.
டேய் சக்தி, பார்த்து வாடா, சத்தம் போட்டுறாதடா. என் மாமா மட்டும் முழிச்சான் நம்ம மாட்டிக்குவோம்டா.
ஒரு சின்ன திருத்தம், நம்ப மாட்டிக்கவும் இல்ல, நீ மாட்டிக்குவ. ஏன்னா நீ தானே அடிச்சிருக்க, நான் அடிக்கலையே.
டேய் என்னடா தனியா கழட்டி விடுற? அப்ப என் மாமா வந்து திட்டுனா நீயும் என் கூட சேர்ந்து திட்டு வாங்க மாட்டியாடா?
நான் என்ன வெண்ணிக்கடா உன் கூட சேர்ந்து திட்டு வாங்கணும்? சரக்கு அடிக்கும் போது என்ன என்னையும் சேர்த்துக்கிட்டியா? உன் ஆளு உன்னை விட்டு போயிட்டான்னு தனியா உட்காந்து தானே அடிச்ச. அப்ப திட்டு வாங்குறதும் நீ தனியா தான் வாங்கணும்.
டேய் என்னடா சக்தி இப்படி சொல்லிட்ட? நீ தானடா என் உயிர் நண்பன்.
ஆமா, உயிர் நண்பன் உயிர் நண்பன் சொல்லியே தாண்டா என் உயிரை வாங்கிக்கிட்டு இருக்க.
டேய் சக்தி, நானாடா உன் உயிரை வாங்குறேன்?
பின்ன வேற யாரு? நிம்மதியா என் பொண்டாட்டி கூட அந்த வீட்டுல படுத்து தூங்கி இருப்பேன்டா. உனக்கு போன போட்ட பாவத்துக்கு சரி ரோட்ல உட்காந்துருக்கேன்னு வந்த பத்தியா, என்ன சொல்லணும்டா. இப்படி குடிச்சிட்டு நிதானம் இல்லாம கடைசியில என்னையே வீட்டுக்கு கூட்டு வர வச்சுட்ட. இப்ப மட்டும் உன் மாமன் பார்த்தா நல்லா புடிச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுருவான். உனக்கு என்ன, நீ சரக்கு அடிச்சிருக்க, உனக்கு ஒரு இளமும் புரிஞ்சு தொலையாது, கால் லஞ்சம் எல்லாத்தையும் மறந்தும் தொலைச்சிருவ. ஆனா எனக்கு அப்படியா, எல்லாமே ஞாபகம் இருக்குமே.
டேய் சக்தி, நான் என்ன வேணும்னாடா குடிச்சேன்? அவ என்ன வேணான்னு சொன்னதுனால தானடா குடிச்சேன். டேய் நீ சொல்ற சக்தி, அவ ஏன்டா என்ன வேணான்னு சொன்னான்?
ஐயோ, என்ன திரும்ப முதல்ல இருந்து வரான்? டேய் போதும்டா, இதோட 30வது வாட்டி கேக்குறேன்டா இந்த டைலாக்க. டேய் எல்லாருமே தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன், வீடே அமைதியா இருக்கு. அப்படியே சைலண்டா போய் ரூம்ல படுத்துக்கலாம்டா. இல்லன்னு வச்சுக்க, யாராவது இப்ப எந்திரிச்சு வந்தாங்கன்னா நல்லா மாட்டிக்குவோம். வா போலாம்.
ஆ சரி ஓகேடா சக்தி. இருட்டா வேற இருக்கு, பார்த்து நிதானமா வர சக்தி. என்ன புடிச்சுக்கோ, கீழே விழுந்துடாத.
நான் கீழே விழுந்துருவேனா? அது சரி, நான் பிடிக்கலன்னா நீ தாண்டா கீழே விழுவ.
டேய் யார பாத்துடா கீழே விழுந்துருவேங்கிற? நான் எவ்வளவு ஸ்டெடியா இருக்கேன்னு தெரியுமா? உனக்கு சந்தேகமா இருந்தா ரெண்டு விரல காமிச்சு இது எவ்வளோன்னு கேளுடா.
அடிச்சு சாவடிச்சிருவேன், மூடிட்டு நட.
சிலை சின்னவனே வந்துட்டியாலே? என்னல இம்புட்டு நேரம்?
அம்மாச்சி, அது ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு அம்மாச்சி, அதான் லேட் ஆயிடுச்சு. அம்மா, இவன் மாமா வந்துட்டாரா அம்மாச்சி?
மாப்பிள்ளை இப்பதாமலே வந்தாரு, இப்பதான் ரூமுக்கு போனாரு. அவர் இன்னும் தூங்கல. இவன் இப்படி லேட்டா வர விஷயம் தெரிஞ்சது அப்புறம் அம்பிட்டுதேன்.
ஐயோ வந்துட்டாரா? சரி அம்மாச்சி, நாங்க ரூம்ல போய் படுக்கிறோம்.
ஆ சரிலே, அவர் கண்ணுல படுறதுக்குள்ள சீக்கிரமா ரூம்ல போய் படுங்களே. அம்மா இல்ல சக்தி, நீ என்னல கல்யாணமாகி பொண்டாட்டிய வீட்ல வச்சுக்கிட்டு இங்க இவனோட தூங்க வந்திருக்க?
சிம்ரன், அவன் என் உயிர் நண்பன் சிம்ரன். அவனுக்கு பொண்டாட்டியை விட நான் தான் முக்கியம். அதான் பொண்டாட்டிய கூட விட்டுட்டு என் கூட வந்திருக்கான்.
சிலை சின்னவனே, என்னல ஒரு பேசுற? என்ன உடம்பு எதுவும் சரியில்லையாலே?
ஐயோ சிம்ரன், உடம்பெல்லாம் நல்லாதான் இருக்கு சிம்ரன், மனசுதான் சரியில்லை.
என்னது மனசு சரியில்லையா? இலே, என்னல இப்படி பேசுற? குடிச்சிருக்கியாலே?
ஆமா சிம்ரன், குடிச்சிருக்கேன், என்னை மன்னிச்சிரு சிம்ரன்.
ஐயோ ஐயோ, எரிவிட்ட பயலே, எப்பல இருந்து உனக்கு இந்த பழக்கம்? இப்படி புரட்டாசி மாசம் மாதமா குடிச்சிட்டு வந்து தொலைஞ்சிருக்கியலே.
ஏ சிம்ரன், அப்ப நான் இப்ப குடிச்சது உனக்கு பிரச்சனை இல்ல, புரட்டாசி மாசத்துல குடிச்சதுதான் உனக்கு பிரச்சனையா?
ஏலே, நீ குடிச்சதும் பிரச்சனை தான், புரட்டாசி மாசத்துல குடிச்சதும் பிரச்சனை தாமலே. ஆமா, உனக்கு குடிக்கிற பழக்கமெல்லாம் கிடையாது, நீ என்னத்துக்குல இப்ப குடிச்சிட்டு வந்திருக்க?
ஐயோ சிம்ரன், நான் வாழ்க்கையில குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் சிம்ரன். ஆனா அவ என்னை குடிக்க வச்சுட்டா. என்னை காதலிக்கவே இல்லை, என்னை வேண்டவே வேணான்னு சொல்லி விட்டுட்டு போய் அவ என்னை குடிக்க வச்சுட்டா சிம்ரன். அவ என்னை விட்டு போயிட்டா சிம்ரன். அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போதே கண்கள் இரண்டை கடந்து போனாலே.
ஐயோ எலே, வாய மூடலே, உன் மாமகார வேற இன்னும் தூங்கலையிலே. என்னலே சக்தி இது? இந்த பையன் குடிப்பாண்டே எனக்கு இன்னைக்கு தாமலே தெரியும், இப்படி குடிச்சிட்டு அலப்பறை பண்ணிட்டு கிடக்கா.
ஐயோ மச்சி, அவன் குடிக்கலாம் மாட்டான் மச்சி. அது ஐஷு ஊருக்கு போயிட்டான்றதுனால இன்னைக்கு ஏதோ குடிச்சிட்டு இப்படி உளறிட்டு இருக்கான்.
இல்ல சிம்ரன், இவன் தப்பா சொல்றான். அவ ஊருக்கு போனதுக்காக நான் குடிக்கல, அவ என்னை விட்டுட்டு போனதுக்காக தான் குடிச்சேன்.
ஐயோ தெரியல, என்னத்துக்கு குடிச்சு ஆக மொத்தம் குடிச்சிட்டு வந்து தொலைஞ்சிருக்க. இது மட்டும் உன் மாமகாரனுக்கு தெரிஞ்சது அம்புட்டு தாமலே. மாமகாரனுக்கு தெரியறத விடலே, உன் அக்காவுக்கு தெரிஞ்சா எம்புட்டு வருத்தப்படுவான்னு யோசியாலே.
ஐயோ ஆமா சிம்ரன், அக்காவுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப வருத்தப்படும், அப்புறம் அழுவும். அக்காட்ட சொல்லிடாத சிம்ரன்.
ஏ தெரியுதுல, அப்புறம் என்னத்துக்கு நீ குடிச்ச?
அது வந்து சிம்ரன், அவ என்னை காதலிக்கவே இல்லை, என்னை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டா சிம்ரன். அதை என்னால தாங்கிக்க முடியல சிம்ரன், அதான் குடிச்சிட்டேன். என்னை மன்னிச்சிரு சிம்ரன், அக்காட்ட மட்டும் சொல்லிடாத சிம்ரன்.
ஐயோ எலே, அந்த பிள்ளை உன்னை வேண்டாம்னு விட்டுட்டு போகலையிலே, அதை நான் இப்ப சொன்னாலும் உனக்கு விளங்காது. நீ முதல்ல இப்ப யார் கண்ணிலையும் படாம போய் படுத்து தூங்கலே, காலையில பேசிக்கிடுவோம். சக்தி, நீ உன்னை முதல்ல ரூம்ல கூட்டிட்டு போய் படுக்க வையிலே, யாராவது வந்து பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனையா போகும்.
ஆ சரியா மச்சி, நான் ரூம் கூட்டு போறேன்.
ஆ சரி, பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போய் படுக்க வையிலே, காலையில பேசிக்கிடுவோம்.
சிம்ரன்.
கிளி வாயிலே குத்தி போடுவேன், மரியாதைக்கு போய் படுலே, யாராவது எந்திரிச்சு வந்துட்டு போறாவோ.
ஐயோ அபிச்செல்லம், பாவம் என் அபி, நான் இல்லாம தூங்கவே மாட்டா. நான் வருவேன் வருவேன்னு பார்த்துட்டே இருந்திருப்பா. அழுது அழுது அப்படியே தூங்கிருப்பா. என் செல்ல குட்டி, இங்க வாடா தங்கம். என் செல்ல குட்டி. என் அபி என்னை காணோன்னு ரொம்ப அழுதுருப்பாளடா சக்தி. ச்ச, போயும் போயும் அவளுக்காக ஃபீல் பண்ணி நடு ரோட்ல உட்காந்து குடிச்சிட்டு என் அபிச்செல்லத்தை அழ வச்சுட்டேன்டா. என்னை மன்னிச்சிடு அபிமா. டி சக்தி, இப்ப சொல்றேன்டா, உன் டைரியில குறிச்சு வச்சுக்கோ. இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில எனக்கு என் அபி மட்டும் போதும்டா, வேற எவளும் தேவையில்ல. இந்த பொண்ணுங்களே வேஸ்டுடா, எவளுமே வேணாம். எனக்கு என் மின்னல் வேணாம், உனக்கு உன் கயல் வேணாம்.
என்னது? ஏண்டா வாழு உன்னை விட்டு போயிட்டானா உனக்கு உன் மின்னல் வேண்டான்னு சொல்லு, நான் எதுக்குடா என் கையில வேண்டான்னு சொல்லணும்?
ஜெய், ஏன்னா அவளும் பொண்ணு தானடா.
அது சரி, எப்பவுமே குடிச்சா கிருன்னு ஆகுதுன்னுவான், இன்னைக்கு என்ன கிறுக்காயிட்டானா? ஏண்டா நீ உன் ஆளை வேண்டான்றன்னா நீ அவளை லவ் தான் பண்ற, ஆனா நான் அவளை கல்யாணம் பண்ணிருக்கேன்டா, அவ என் பொண்டாட்டிடா.
டேய், பொண்டாட்டியா இருந்தாலும் சரி பிளாக் டீயா இருந்தாலும் சரி, ஆக மொத்தம் இந்த பொண்ணுங்களே வேணாண்டா சக்தி. எல்லாரையுமே டோட்டலா டைவர்ஸ் பண்றோம்.
அடேய், உன் ஆளு உன்னை விட்டு போனதுக்கு நான் எதுக்குடா என் பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணும்?
பண்ணணும்டா சக்தி. ஏன்னா இந்த பொண்ணுங்களே வேஸ்டா, எல்லாருமே இந்த பசங்களை கஷ்டப்படுத்துறதுக்காகவே பிறந்து வந்திருக்காளுங்க. அதனால எல்லாரையுமே டோட்டலா டைவர்ஸ் பண்றோம்.
வேணாண்டா வேணா இந்த காதல் மோகம், பொண்ணுங்க எல்லாம் நம்ம வாழ்வின் சாபம். பின்னாடி போய் நான் கண்டேன் ஞானம் பட்டாச்சு சாமி. போதும் மச்சான்.
டேய் போதும்டா, உனக்கு மப்பு ஓவர் ஆயிடுச்சு, பேசாம படுத்து தூங்கு, காலையில பேசிக்கலாம்.
இல்லடா சக்தி, எனக்கு தூக்கம் வரல.
எதுவும் புரியல, உலகம் தெரியல, சரியா வரல, ஒண்ணுமே இல்ல. ஏ சுத்துது சுத்துது தலையும் சுத்துது, குப்புன்னு அடிச்ச பீர் நில.
படுத்துக்க படுத்துக்க உடனே தெளிஞ்சிரும் காலையில அடிக்கிற மோரு நில.
ஏ சுத்துது சுத்துது தலையும் சுத்துது, குப்புன்னு அடிச்ச பீர் நில.
இந்த சக்தி, நான் தான் இப்படி குடிச்சிட்டு அவளை நினைச்சிட்டு புலம்பிட்டு இருக்கேன். ஆனா அவெல்லாம் இந்நேரத்துக்கு நல்லா நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருப்பாளடா.
டேய், அவ தூங்குறா இல்ல தூக்கு மாட்டி தொங்குறா? அவதான் உன்னை வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டால, இன்னும் எதுக்குடா அவளை பத்தியே நினைச்சிட்டு இருக்க? பேசாம படுத்து தூங்குறியா இல்லையா போ?
டி சக்தி, நானும் தூங்கணும்னு தான்டா நினைக்கிறேன். ஆனா தூங்கலான்னு கண்ணை மூடினா கனவுல வந்து நிப்பாளேடா. நான் என்னடா பண்ணுவேன்?
யாரோ கூடவே வருவான், யாரோ பாதியில் போவான், அது யாரு என்ன ஒண்ணும் நம்ம கையில் இல்லையே. வெளிச்சம் தந்தது ஒருத்தி, அவளை இருட்டுல நிறுத்தி சோரா பயணத்தை கிளப்பி தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ. அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ நேரத்தை பார்த்து செவக்கும் எம்மா வெத்தல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல. ஆனா இப்போ இப்போ எனக்கு வேணும் அஞ்சல, அவ இல்ல இல்ல நெருப்பு தானே நெஞ்சில.
எடா பிராந்தா.
ஏய், கனவுன்னு தெரியும், இருந்தாலும் நான் உன் மேல பயங்கர கடுப்புல இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு, இல்லைன்னா கனவுன்னு கூட பார்க்க மாட்டேன், அடி சாத்திடுவேன். சொல்ல சொல்ல போகாம சிரிக்கிற ஏண்டி? இருக்கும்போது எனக்கு கிறுக்கனாக்கினது பத்தாது, இப்ப கனவுல வேற வந்து எனக்கு கிறுக்கனாக்க பாக்குறியா?
பேபி யாரு கூட பேசுறா? இங்க யாருமே இல்ல. அப்புறம் பேபி யாரு கூட பேசுறா? ஒருவேளை போக்காண்டியாகுமோ? എടാ, നീയല്ലേ നേരത്തെ சொன்ன നിനക്ക് എന്നെക്കാളും സൂപ്പർ ഫിഗർ കിട്ടും, നീ എന്നെ മറந்துருവേന്ന്. പിന്നെന്താടാ?
ஆமா, ஏன் இப்போ தான் சொல்வேன், உன்னை விட்டா எனக்கு என்ன வேற பொண்ணே கிடைக்காதா? உன்னை விட சூப்பரான ஃபிகரா கரெக்ட் பண்ணி காட்டுறேன்டி.
ஆ, சூப்பர் ஃபிகரை கரெக்ட் பண்றதெல்லாம் அங்க இருக்கட்டும். அதுக்கு முன்னால உன்னால என்ன மறக்க முடியுமாடா?
ஏன் முடியாதா? அதெல்லாம் நான் உன்னை மறந்துடுவேன்.
அதையோ? அப்போ இப்போ ஒரு 5 நிமிஷம் என்ன நினைக்காம இரு பார்க்கலாம்.
அதுக்கு யாரடி பொண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கா? நான்லாம் உன்னை நினைக்கவே இல்லையே. நேத்து நைட்டு சரக்கு அடிச்சதோட அடிச்ச சரக்கையும் மறந்துட்டா, உன்னையும் மறந்துட்டேன்டி. இப்ப நீயா தான் என் முன்னால வந்து உக்காந்துருக்க.
எடா பிராந்தா, நீ இப்ப என்ன நினைக்கிறதுனால தான் நான் உன் முன்னால வந்து உட்காந்துருக்கேன்.
அப்படியா?
அதே நீ என்ன நினைக்காம இருந்தா நான் எதுக்கு உன் முன்னால வரேன்? நீ என்ன நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் நீ பாக்குற இடத்துல எல்லாம் நானே தெரியுறேன். இப்ப கூட நீ என்ன நினைக்காம இரு, நான் போயிடுவேன்.
அப்படிங்கிற? சரிடி, இந்த நிமிஷத்துல இருந்து நான் உன்னை நினைக்க மாட்டேன்டி. தயவு செஞ்சு என் முன்னால இருந்து போய் தொலை.
ஆ ശരിയടാ, ആദ്യം நீ என்ன நினைக்காம இருக்கிறதுக்கு ட்ரை செய். நீ என்ன நினைக்கலன்னா நான் போயிடுவேன்.
ஏன் என்னால முடியாதா? என்ன வேண்டான்னு விட்டுட்டு போனவள நான் எதுக்குடி நினைக்கணும்? இந்த நிமிஷத்துல இருந்து நான் உன்னை நினைக்கல. என்ன போகவே மாட்டேங்கிறா? ஒருவேளை நம்ம இவளை நினைச்சுக்கிட்டே இருக்கோமோ? சரி, கண்ணை திறந்திருந்தா தானே கண்ணு முன்னால உட்காந்துருக்கா. கண்ணை மூடிட்டு இவளை நினைக்காம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
பேபி என்ன பண்ணுடா? பேபி பேபி கண்ணை மூடி என்ன பண்ணுடா? தூங்குறியா?
ஐயோ தூங்கலாம் இல்ல அபி, கொஞ்சம் இரு. இந்த முன்னால ஒருத்தி உக்காந்துருக்காளே, அவளை முதல்ல விரட்டி விட்டுட்டு அப்புறம் உன்கிட்ட வந்து பேசுறேன், இரு.
முன்னால யாரு உக்காந்துக்கா? இங்க யாருமே இல்ல. பேபி யாரு சொல்லுடா? அப்போ இங்க போக்காண்டி இருக்குமா? பேபி போக்காண்டி வா சொல்லுடா. சிம்மு பாட்டி சொல்லுமில்ல, குட்டி பாப்பாங்க குடும்ப காணிச்சா போக்காண்டி வந்து புடிச்சிட்டு போயிடும்னு. அப்போ பாப்பா குடும்ப காணிச்சதுனால பாப்பாவை புடிச்சிட்டு போக போக்காண்டி வந்துக்கானா? பாப்பாக்கு பயமாக்கு. பேபி இங்க யாருமே இல்ல, நீ ஆட சொல்லுடா.
அபி, அவ உன் கண்ணுக்கெல்லாம் தெரிய மாட்டா, என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியவா. இரு, முதல்ல அவளை விரட்டிட்டு வரேன்.
அப்ப பேபி போகாண்டி தான் சொல்லுடா. இங்க போகாண்டி இருக்கு, பாப்பாவா போகாண்டி புடிச்சிட்டு போயிடும். பாப்பா இங்க இருக்க மாட்டா.
கண்ணை மூடி அவளை நினைக்காம இருந்தா அவ போயிருவா.
എന്താടാ ട്രൈ ചെയ്തോ?
ஏய் என்னடி போகவே மாட்டேங்கிற?
ஏடா அதெல்லாம் ഞാൻ പറഞ്ഞത്, நீ என்ன நினைக்காம இருந்தாதான் நான் போவேன். நீ இப்படி என்ன நினைச்சுக்கிட்டே இருந்தா நான் போகவே மாட்டேன். உன் முன்னாலேயே தான் இருப்பேன்.
ஏய் நான் எங்கடி உன்னை நினைச்சேன்? நீ தாண்டி நான் கண்ணா மூடினாலும் திறந்தாலும் என் முன்னாலேயே வந்து நிக்கிற. ஏன்டி அதான் என்ன வேண்டவே வேண்டான்னு மொத்தமா விட்டுட்டு போயிட்டல்ல, அப்படியே என் நினப்ப விட்டும் போக வேண்டியது தானே. எதுக்குடி இப்படி என் முன்னால வந்து நின்னு என்ன சாவடிக்கிற? நீ என்ன வேணான்ட்டு போனப்பவே உன்னை என் வாழ்க்கையில இருந்து தூக்கி போட்டுட்டேன்டி. ஆனா உன்னை என் மனசுல இருந்து தூக்கி போட முடியல. ஏன்னா உன்னை மறக்கிறதுக்கு நான் உன் உருவத்தை பார்த்து காதலிக்கல. உருவம் தான் நம்ம கண்ணை விட்டு மறைஞ்சு போகும். ஆனா நீ எப்படி இருப்பேன்னு தெரியறதுக்கு முன்னாடியே நீ என் உயிர்ல கலந்த உணர்வுடி. அந்த உணர்வை நான் என்ன பண்ணியும் என்னால போக வைக்க முடியல. உன்னை எப்படி நான் மறப்பேன்?
அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் உன்னை கேட்கும் எப்படி சொல்வேன்? உதிர்ந்து போன மலரின் மௌனமா? தூது பேசும் கொலுசின் ஒலியை அறைகள் கேட்கும் எப்படி சொல்வேன்? உடைந்து போன வளையல் பேசுமா?
அதுலயும் நீ என் கூட இருந்த அந்த கொஞ்ச நாள், அது கொஞ்ச நாளா இருந்தாலும் சாகுற வரைக்கும் மறக்கவே முடியாத அளவுக்கு ஞாபகத்தை கொடுத்துட்டு போயிட்ட. உன்னோட இந்த கொலுசுல இருந்து வர்ற ஒவ்வொரு சத்தமும் நான் உனக்கு கொடுத்த முத்தத்தை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு. இது எல்லாத்தையும் நான் மறக்கணும்னா அதுக்கு நான் என்னையே மறக்கணும். என்னையே மறக்கணும்னு தான் குடிச்சேன். ஆனா குடிச்சப்ப கூட என்ன மறந்தாலும் என்னால ஒன்ன மறக்க முடியலடி. ஏண்டி என் லைஃப்ல வந்த? எதுக்குடி என்னை விட்டுட்டு போன? போனதே போனா அப்படியே என்ன மொத்தமா கொன்னுட்டு போயிருக்கலாம்ல. எதுக்குடி இப்படி என் முன்னால வந்து வந்து என்னை சாவடிக்கிற? இங்க ஒருத்தன் உன்னை நினைச்சு மனசு வெறுத்து போய் புலம்பிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா சிரிச்சுட்டு உட்காந்துருக்க. அடியே, நான் ஏற்கனவே உன்னை நினைச்சு மண்டை காஞ்சு போயிருக்கேன். இதுக்கு மேலேயும் என் முன்னால உட்காந்து இப்படி கடுப்பு ஏத்துன அப்புறம் நான் இருக்கிற டென்ஷன்ல கிசு கிசு அடிச்சிட போறேன். மரியாதைக்கு ஓடி போயிரு.
என்னது கிஸ் அடிப்பியா? டேய், யாருக்குடா கிஸ் அடிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
டே சக்தி, நீ எப்படா வந்த?
நீ யாருக்கோ கிஸ் அடிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா, அப்பவே வந்துட்டேன். ஆமா, யாருமே இல்லாத ரூம்ல யாருக்குடா கிஸ் அடிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
டேய், அவட்ட தான்டா, அவ தான்டா வந்து வந்து என்ன கடுப்பேத்திக்கிட்டு இருக்கா.
அவளா? அவனா எவடா?
அதான்டா அந்த மென்டல்.
யாரடா சொல்ற? ஐஷுவா? அவதான் கேரளாக்கு போயிட்டாளே.
ஆமாண்டா போயிட்டா. ஆனா என் கனவுல வந்து கடுப்பேத்துறாளே.
கனவா?
அட ஆமாண்டா, அவதான் என்னை விட்டுட்டு போயிட்டா. இதுக்கப்புறம் அவளை மறக்கணும்னு தாண்டா நேத்து சரக்கு அடிச்சேன். சரக்கு அடிச்சுட்டு அவளை ஒரேடியா மறந்துடலாம்னு நினைச்சேன். ஆனா அவ என்னடானா கண்ணை மூடினாலும் வந்து நிக்கிறா, கண்ணை திறந்தாலும் வந்து நிக்கிறா. தோ இப்ப கூட நீ உக்காந்துருக்கியே, அங்கதானே இவ்வளவு நேரம் உட்காந்துருந்தா.
காதலிச்சா பைத்தியமாயிருவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இன்னைக்குதான் நேர்ல பாக்குறேன்.
சும்மா கண்ணு முன்னால வந்து உட்காந்து கடுப்பேத்திக்கிட்டு இருக்கா. அதான் ஒழுங்கா ஓடிரு, இல்லைன்னா கிஸ் அடிச்சிருவேன்னு மிரட்டிக்கிட்டு இருந்தேன்.
என்னது கிஸ் அடிச்சிருவேன்னு மிரட்டிக்கிட்டு இருந்தியா? டேய், எல்லாரும் மிரட்டுறதுனா கட்டையால அடிச்சிருவேன்னு தானடா மிரட்டுவாங்க. இது என்னடா புது மிரட்டா இருக்கு?
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.